எடுக்க வந்த ஆளு மாதிரி உட்காந்துருக்கீங்க. நீ இருப்ப, நான் இருக்கணும்ல. ஏன்னா இந்த கிளாப்பட்டியை நான் புதுக்கோட்டையில் 2-3 பேக்கரி பெட்டி கடையெல்லாம் விசாரித்தேன். கிளாப்பட்டி வந்து செல்லுக்குடி இதெல்லாம் வந்து தங்கமான ஊருன்னு சொன்னாங்க. நான் இந்த பகுதிக்கு இந்த ஊருக்கு இன்றைக்கி தாங்கய்யா வர்றேன். உங்களை எந்த ஊர்லேயும் குறை சொல்லலை, சொல்லு வாக்கு நீங்கள் தவற மாட்டீங்களா இந்த கிராமத்தில் உள்ளவங்க. ஏன்னா நான் இன்றைக்கி தான் வந்திருக்கேன், அதை நான் கண்ணார பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த பேசின நாடகத்தொகையை கொடுத்துட்டேன்னா திரும்பி பார்க்காம வண்டி எடுக்க சொல்லிடுவேன் டிரைவரை. ஏன்னா நாங்கள்லாம் நாடகம் ஆடினோம்னா 5000 பேர் 10,000 பேர் கூட்டத்தோடு தான் நான் ஆடி பழக்கம். இந்த ஊரில் தான் இவ்வளோ குறைவான கூட்டம். எங்கள் பகுதிக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா உட்கார இடம் இருக்காது. முதல் நாள்லேயே பொம்பளையாளெலாம் இடம் பிடிச்சிருங்க. கதைக்கு வரேன். எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன், ஆம்பளை ஆளுதான். எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன். அவர் தான் தலைவராக இருந்தார். இப்போ ஒரு 3 பீரியடாக தோற்று போனார் எங்கள் அப்பா. 2 ஓட்டில் தோற்று போனார். போன எலெக்ஷனில் யாருன்னு பார்த்தா எங்கள் அப்பத்தாவும் எங்கள் ஐயா வந்து அந்த ஓட்டை போட்டிருக்காங்க. 2 பேர்த்துக்கும் கண்ணு தெரியாது, எதிர்கட்சியில் ஓட்டை போட்டாங்க. இப்போ எங்கள் அப்பா வைக்கக்குளம் வியாபாரம் பார்க்குறாரு. பொம்பளையெல்லாம் ஏத்தா அப்படி சிரிக்கிறியே, எங்கள் அப்பா வைக்கப்பட வியாபாரம் பார்க்குறது உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பாக இருக்கா? 7 ஆம்பளை பயில பெத்தாங்க எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும். எங்கள் அப்பா இதே வேலையாத்தான் தெரிஞ்சிருக்கார்.
ஆத்திர கதவும்
பிள்ளை வைக்கிறது தான் வேலை. பாரு எப்படி படுத்துக்கிட்டான்ற. யாரு அந்த பாடியை கொண்டு போய் அங்கிட்டு போட்டு ஓடிரு. 7 ஆம்பளை பிள்ளைய. ஆனால் ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எடுக்காத பால் குடம் இல்லை, எடுக்காத அவன் குடம் இல்லை, என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. எங்கள் ஆத்தா கர்ப்பப்பையில் இடமே இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டேன். எங்கள் அப்பாவை உருண்டு பிறண்டு எங்கள் ஆத்தாவை விடலை, காக்கடா மாதிரி விரட்டிக்கிட்டே தெரிஞ்சிருக்கேன். ஆனால் எங்கள் அப்பாட்ட நேற்று காலையில் சொன்னேன், அப்பா என் வயசு பையில எல்லாம் கல்யாணம் பண்ணி அவன் பிள்ளைய பூரா இப்போ காலேஜ் போதுங்க, எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு சொன்னேன். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க.
அப்புறம் என்ன?
ஆனால் அந்த பொண்ணை நான் இன்னும் முகரையை முழுசாக கூட பார்க்கல. அது பேர் வந்து கீர்த்தி சுரேஷ்.
ஓஹோ.
கீர்த்தி சுரேஷ்னு சொன்னாங்க எங்கள் அம்மா.
ரொம்ப அழகுல்ல.
ஆனால் என் மனைவியை கற்ற யோகம் கிளாப்பட்டியில் மழை அடித்து ஊற்ற போது, என் வருங்கால மனைவி நடந்து போயிருக்கா அன்னதானம் போடும் போது அம்பட்டு பேர் இலையை மடக்கி வச்சுட்டு அவள் காலில் விழுந்து விபூதி வாங்கியிருக்காங்க. அவளை அழகு.
ஆஹா.
அவள் முகத்தை முன்னாடியே வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து சுகரே இல்லாமல் போயிருக்கேன்.
அடடா, அப்படியாடா?
அப்படி லட்சணமான முகம்னு எங்கள் அம்மா சொன்னாங்க.
ஆஹா, பல.
இந்த பிள்ளை அவங்க வீட்டில் பிறந்த நேரத்தே அவங்க அப்பா 300 கோடிக்கு அதிபராயிருக்காரு முருகா.
எங்க அப்பா.
நம்ம வீட்டுக்கு உன் மதினி அடியெடுத்து வைக்கும் போது நம்ம கோடீஸ்வரன் ஆகணும்டா. இந்த 18ஆம் படி கருப்பு நம்ம கண்ணை திறக்கணும். என் பொண்டாட்டி அழகுல மயங்கி நான் நாடகத்தில் வரமாட்டேன். ஒரு மாதம் எனக்கு லீவு. அவள் மடியில் தான் படுத்தே கிடப்பேன்.
ஆஹா.
என் அழகு தேவதையை கூப்பிடுறேன். ஆனால் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன், என் பொண்டாட்டி அழகு மாதிரி கிளாப்பட்டியில் எந்த பொம்பளைக்கும் அழகே இருக்கக்கூடாது. அவள் தான் ஐஸ்வர்யா ராய் மாதிரி. கீர்த்தி சுரேஷ், கீர்த்தி சுரேஷ். உடனே பொம்பளை வர சிரிப்பீங்களே, உங்களோட அழகா இருக்குன்னு போறாம. கீர்த்தி சுரேஷ் கம் here. என்னத்தா அப்படி எந்த ஊர்லாவது பொம்பளையை பார்த்து இப்படி சிரிப்பாங்களாத்தா? உங்களுக்கு போறாம. கதைக்கு வரேன், நீங்கள் வீட்டுக்கு போ. ஆமாம், கதையை பார்த்துக்கிட்டு அப்படியே பிடுங்கி தள்ள போகிறேன். எங்களை பார்த்தவொடனே என் கூட்டம் முறை நக்கிட்டு போயிருச்சு. கண்ணே, என் பொண்டாட்டி வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
கதையை கேட்டு காலையில் பரிச்சை எழுத போறாரு அவரு.
அவர் சொல்லிட்டு போறாரு, ஐயா அதை சொல்லுங்கய்யா, நான் முடிச்சிருவா. நாங்கள் நடிக்கவா முடிக்கவான்னு சொல்லுங்க, நாங்கள் போயிட்டே இருப்போம். எங்களுக்கு தேவை பேமெண்ட் தான். அவ்வளோதான். அந்த பாடியை கொண்டு எரிச்சிருங்க. என் வருங்கால மனைவி முகத்தை இன்னும் நான் பார்க்கல. அதை கெடுத்து விட்டவரே அவர் தான்.
மச்சான், அந்த நிலாவை தான் நான் கையில உடுப்பேன் ஏ ராசாவுக்காக.
ஏ கீர்த்தி சுரேஷ், ஆஹா, நீ இரு, பப்ளிக்கில் இப்படி செய்யாத கீர்த்தி சுரேஷ்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிடுவோம். செருப்படுத்து அரிச்சே ஒரு இரு. என் கண்ணே, உன் கையே இவ்வளோ மைதா மாவு மாதிரி இருக்கே, உன் மூஞ்சி எப்படியும் புரட்டா மாதிரி தான் இருக்கும். உன் மூஞ்சியை காட்டுறா தங்கம். ஆஹா, புதுக்கோட்டை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா. டாடா, எந்த காட்டு முண்டைனே பெரியம்மா.
என்னங்க அத்தான் அப்படி சொல்றீங்க? காலைல விழுகாதீங்க. நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? நான் உங்களை மன்னிச்சுட்டேன். அத்தான் அத்தான்.
அது காலை பாருங்க, களை கொட்டு மாதிரியே இருக்கு.
பெரியம்மா உங்களுக்கு பணியாரம் கூட சுட்டு தரேன், என்னை விட்டுருங்க. அத்தி எனக்கு படபடன்னு வருதாடா, ப்ரெஷர் மாத்திரை இருந்தா கொடுங்கப்பா.
ஏங்க அத்தான்?
ஓ மூஞ்சி என்னடிண்ணா. ஏத்தா 100 நாள் அட்டை ஓட்டு இந்த பொம்பளைய வச்சுக்கிறீங்களா? ஐயோ உன் பக்கத்தில் இந்த சேலை எங்கன்னு எடுத்த மூத்திரக்க வச்சு வாட. கண்ணே
அத்தான்
நீ அத்தான்னு வர்ற செகுல கட்டி அரைஞ்சு விடுவேன்.
என்னங்க அத்தான்?
ஏ எரசு அடிக்குது முண்டை. பெரியம்மா உங்களுக்கு ஏத்த ஜோடி பெட்டிக்காரதாம்மா, என்னை விட்டுருங்க பெரியம்மா.
அத்தான்
ஐயோ பக்கத்தில் டே நான் செகுல அடிச்சு போடுவேன்டா. நீ
செல்லமா நீங்க போடா வாடான்னு போது எனக்கு அவ்வளோ ஆசையா இருக்கு அத்தான்.
இங்கே வாரு, நீ பொம்பளை சரி, எவன் குடிய கெடுக்க 8 இடத்துல பொட்டு வச்சிருக்க.
மச்சான் எல்லாம் கண் திருஷ்டி பட்டுரும்
உன் முகரைக்கு ஒத்த பொட்டு வச்சாலே வயிறு மாதிரி இருக்கும்.
மச்சான், கண் திருஷ்டி பட்டுரும் மச்சான்.
நீயே திருஷ்டி மாதிரி தானே இருக்க.
ஏ மச்சான் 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 மச்சான்
ஐயா ஐயா விடுவேன். நீ கட்டி பிடிக்கும் போது எனக்கு அப்படியே அரிக்குது உடம்பு பூரா.
ஏன்
என்ன சீக்கு வந்த முண்டையா இருப்ப போல நீ கண்ணே.
மச்சான்?
சரி இந்த சேலைக்கு இந்த ஜாக்கெட்டு மேட்சா என்னமோ அம்மன் கோயிலில் கூழ் ஊத்துறவ போல மாதிரி. அண்ணே எல்லாரும் இது முகத்தை பார்த்துக்குங்கண்ணே, இன்னும் 12 வருஷத்துக்கு உங்களுக்கு பொண்டாட்டி நினைப்பே வராதுண்ணே. சாப்பிடும்போது கூட உமட்டம். அப்போ டெய்லி இந்த முகரையை பார்க்குற என் நிலைமையை யோசிச்சு பாருங்கய்யா.
என்னம்மா அவனை ஒரு ஆத்தார் ரொம்ப கை தட்டி இருக்கிறார், என்னவா?
ஆத்தா உன் வீட்டுக்கு வச்சுக்க பாத்திரம் அப்படி விளக்கும், இனிச்சு புடுங்கும். ரசமெல்லாம் வச்சுச்சுன்னா மூத்திரம் மாதிரி. இதுல தான் எங்கள் அம்மாவுக்கு கண்ணு தெரியாமல் சொல்லியிருக்கும் போல, உன்னைய சீதேவின்னு சொல்லிச்சு ஏன்டி முட்டை மூதேவி. அண்ணே தலைமுறை ஜன்மம் அண்ணே, உன் வயக்காட்டு களை எடுக்க ஆள் இல்லைன்ட்டு இதை கூட்டிட்டு போ, கோரை புல்லாக முளைக்கும். அது தலையை பாருங்கய்யா, விலாங்கு மீன் அறுத்து காய போட்டு.
எதுக்கு மச்சான் மண்டையை பாக்குற?
அம்மா உன்னை கிளாப்பட்டியில் கிளாப்பட்டி கிளமாட்டில் விட்டுட்டு போகிறேன்.
அப்படி சொல்லாதீங்க. ஏன் ஜானி விறக்கவா?
மாடு மாடே மாண்டுறோம் உன்னை பார்த்து.
ஏங்க அத்தான்?
நீ கட்டி பிடிக்க என்ன மைத்த திணிச்சியோ முழுக்க முழுக்க குத்து.
ஒரு அன்னைக்கு மட்டும் மல்லிகைப்பூ.
என் வாழ்க்கையில நீ தலையிடாத கீர்த்தி. இந்த பேரை வச்சு செருப்புக்கிட்ட அடிக்கவே மாட்ட மாட்டேன். இது பேரு கீர்த்தி சுரேஷா. அப்படி திரும்புவேன். ஆத்தா அதை பூவை பாரு, கத்திக்கம்பள வேப்பங்கொலை இழுத்தது மாதிரி. பாத்தியாரே சங்கத்துல என் மேல ஒரு கேஸ் போடுங்க.
ஏங்க அத்தான்? அத்தான்
என்னடா சுண்டலிச்சு கத்துற மாதிரி இருக்கு. நீ முத்தம் கொடுக்காத, அன்னைக்கு அப்படிதான் கொடுத்த உன் பல்லு கீறி விட்டுருச்சு என்னைய. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 8 வருஷம் ஆச்சு.
என்னங்க அத்தான்? அப்புறம் என்ன
என் மனைவி அவங்க ஆத்தா வீட்டிலேருந்து வந்திருக்கா.
ரெண்டு பொய் சொன்னீங்களா?
போறையா செகுல் அறையவா? உன் பேர் கீர்த்தி சுரேஷ், அது வேறு நயன்தாரா. பேருகளை பூரா பாரு.
என்னங்க தன் பின்னாடி ஒரு ஒளி அடிக்குதே?
300 ரூபாயின்ட்டாங்க கிலோ.
சரி,
நான் 270 ரூபாயின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன பின்னாடி ஒரு பொம்பளை மாதிரியே தெரியுது?
பொம்பளை கிடையாது, இதே நெத்திலி கருவாடு.
என்னது நெத்திலி கருவாடா?
அது முகரைய பார்க்குறியா?
எங்கே கொஞ்சம் காட்டுங்க. அவளுக்கும் உங்களுக்கு என்ன
நான் சொன்னேன்ல உன்ட்ட, கல்யாணத்துக்கு முன்னாடி போதையில் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
போதையில் ஒரு தப்பு? அது யாரு?
நான் எப்பயுமே உனக்கு பொத்து பொத்துன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஐயையோ மொச்சு மொச்சுன்றியா அம்மா.
எங்க அத்தான்.
ஏ பல்ல கீறி விட்டுட்டா எங்கத்தானா?
என்னது பல்லக்கீர்? யார் அவ?
பகுத்துல எத்துறாதீங்க அக்கா.
என்னது
ஏன் கேஸ்டபுளா?
4 மாசம் முழுகாம இருக்கேன்.
உன்னைய கூட விடாத அந்த கேவலப்பையவன்
இந்த எச்சிக்கலை பையது அன்னைக்கு நான் வேணாம் வேணாம் கேட்டியா? அன்னைக்கு நான் பக்கத்துல வந்தேன்னா அப்படியே மறி கொழுந்து வாசமா வருதுண்ட.
போதையில் இருந்தேன். பேபி பாமாயிருச்சா?
ஏண்டா எடுவட்ட வேலை, ஏண்டா மானங்கிட்ட வேலை, ஏண்டா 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 தண்ணியை போட்டு விட்டு அவளை போட்டு என்னடா சித்திரவதை படுத்திக்கிட்டு இருந்தா?
என்னம்மா இது கூட கிடைக்காம நாட்டில் திருறாங்கடி.
ஏண்டா எண்ணெயை விட்டு போட்டு ஏண்டி மானங்கிட்ட சிறுக்கி, ஏண்டி எடுபட்ட சிறுக்கி, உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கல ஊர்ல போட்டுதானடி.
யாருடி யாருடி யாரு மானம் கட்டவ? நீ போடி போய், உனக்கு புரிஞ்சு கிடக்கலாம்.
ஏன் புருஷனை வந்து பிடிச்சிக்கிட்டு ஏண்டி போதை பண்ணிவிட்டாட்டு ஏண்டி எடுபட்ட முண்டை? என் புருஷனை நீ, என் புருஷனை இனிமேல் பாப்பியா நீ? என்ன ஒன்னையுமே காணோம். சுருக்கு
புருஷன் கிடைக்கலாம் போய் பனைமரம் தென்னை மரத்துல ஏறுடி.
இங்க உனக்கு செந்தட்டி வாங்கி நீ முகத்துல தடவிக்கடி, பொட்டை பிடிச்சி நெருக்கி போடுவேன். ஏன்டி எடுவிட்ட முண்டை? ஏன்டி உனக்கு புருஷன் கிடைக்கனா ஏன் புருஷன் கிடைச்சாடி?
குடிச்சு குடிச்சு
உங்களுக்குள்ளே சண்டை வேண்டாம் கீர்த்தி சுரேஷ் நயன்தாரா.
என்ன சண்டை வேணாம், என்ன சண்டை வேணாம். இல்ல உனக்கெல்லாம் புரிஞ்சு போய் பனைமரம் தென்னை மரத்துல ஏறு.
இங்க உனக்கு புருஷன் கிடைக்கணும் செந்தட்டி போட்டு தடவு, ஆசிட்டு வாங்கி ஊத்திக்க, இந்த பைசலுக்கார போய்க்க.
யாரு நீ சீமக்கல போய் இரு. இல்ல
சண்டை வேண்டாம் கீர்த்தி சுரேஷ்.
ஏன்டி ஏன் புருஷன் நீங்க போங்க அங்கிட்டு. ஏன்டி எனக்கு உனக்கு ஏன் புருஷன் கிடைச்சானா? நீங்க பேசாம இருக்கேங்கிறேன்.
யாரு யாரு யாருக்கு யாரு புரிஞ்ச?
ஏன்டி ஏன் புருஷன்டி, ஏன் புருஷன்டி போங்கன்றேன்.
ஏன் புரிஞ்ச நீ? ஏன் புரிஞ்ச? யாரு இப்படி போட அவசரம் இருப்பாள. எந்த காடு திருக்கிட்டு ஏய் கையை நிட்டு பேசாத.
ஓ இங்க போனாரன்னு பேசாத. 1000 ஏன் புருஷன் பேசுண்டி. நீ போனா நாகரி
ஏய் நீ என்னடா இழுத்து இழுத்து பொத்துற? பெரிய ரொம்ப யோக்கியமான இழுத்து இழுத்து பொத்துற.
ஏன் அப்படி என்னடி என் புருஷன் உன்னை பண்ண?
நம்பிராஜன் குடும்பம் மானம் காத்துல பறக்குது.
ஆறு உன் மானத்தை காத்துல பறக்கத்தாடா. இல்ல உன் மானத்தை காத்துல பறக்க விட்டு போடுவேன்.
சக்காலத்தியா, மரியாதையா பார்த்து பேசு.
எத்தனை கவரை திணிச்சிச்சு
நீ என்னை தொடாத.
கண்ணே.
ஏ தொடாதடா.
நீ கோவப்படும் போது அப்படியே தைலா மாதிரியே இருக்கும். 4 மாசம் முழுகாம இருக்கும்.
ஆமாங்க அத்தா.
அதை கலைச்சிரு கீர்த்தி. உன் பிள்ளை வரக்கும் போது எவனும் தமிழ்நாட்டில் உசுறு வாழ.
எதுல மண்டியை வச்சு முட்டுற? தங்கச்சி.
யாருக்கு யாருடி தங்கச்சி?
அம்மா என்னதான் இருந்தாலும்
உனக்கே ஒரு தங்கச்சியை கொடுத்துருவியா?
எனக்கு நீ தாண்டி தங்கச்சி.
ஏய்
நம்ம
என்னடி சருவ பூதியா கிடக்கு, சேனத்தே காணா.
கீர்த்தி சுரேஷ், கீர்த்தி சுரேஷ்,
நம்ம என்னதே இருந்தாலும்
ஏண்டி முகரதா அப்படின்னு பார்த்தா அதுவும் அப்படியே
ஏய்
நம்ம
கிடக்குது.
ஏண்டி ரெண்டு பொம்பளை.
என்னதே இருந்தாலும்
ஏய்
சரி ஏண்டா இதை வச்சு நீ இதை கட்டி பிடிக்கிற, உள்ள ஒன்று வச்சுக்கிறேன்.
ஏய் இருடா.
கண்ணே, நீங்கள் ரெண்டு பேரும்
இங்க வாடி.
ம்,
10 வருஷத்துக்கு நல்லா இருக்கும்.
ஏன் அப்புறம்
அதுக்கப்புறம் எங்கே போ, எங்கேயா போக சொல்ற? ஐயோ,
அண்ணே, இப்படி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டுக்கு போவீங்களா அண்ணே?
ஆஹா, தண்ணியை போட்டு ரோட்டில் பகுதியிலே கிடந்துருவாங்க.
வாழ்றது கடைசி ரெண்டு பொண்டாட்டி கட்டின நிலைமை.
ஏன் என்ன எதுல நான் குறைச்சலா இருக்கேன்? என் காலில் குறைச்சலா?
ஏ அப்பா,
இல்ல என் கையில குறைச்சலா? இல்ல என் மண்டையில குறைச்சலா?
ஏ அப்பா, உன் வாயை மூடி முத.
இல்ல எதுல குறைச்சலா இருக்கேன்?
ஆளு சைஸு கலரை பாரு நல்லா.
என்ன கலருக்கு என்ன?
ஏய் உங்க இருடி, நீங்கள் ரெண்டு பேரும் நடி.
என்னடி என் புருஷன் என்ன கலரா இருக்காரு, நீ என்னடி?
என் உடம்புல தெம்பு வெறப்பு இருக்க வரைக்கும் இந்த
ஆமா மச்சான், ஆமா மச்சான்.
10 பேர்த்த கல்யாணம் பண்ண வேண்டிய வாரி.
ஆத்தாடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏன்டி ஏன்டி என்னடி ஆச்சு, என்னடி ஆச்சு?
நான் பெத்தேன் பிறந்தேன்.
ஐயோ,
ஏன்டி எவனாவது புருஷனை பெத்தேன் பிறந்து
ஐயோ, அன்னைக்கு நான் கையை பிடிக்கும் போது விறகு கட்டாரு தேடி தண்டாளி பாதை வந்து என்ன செஞ்சையோ அச்சு உறிஞ்சி எடுத்துட்டு ஆடி.
என்னடி ஆச்சு இப்போ? ஏன்டி எடுவட்ட முண்டை, நீ அந்த வேலை செஞ்சு உனக்கு ரெண்டு பக்கம் இப்படி விடுவது.
என்னாச்சு இப்போ எப்படி இருக்கு?
லொலோலோன்னு வச்சாடி. என் மச்சியா உன்னை வச்சு 8 பிள்ளை வரணும்னு நினைச்சேனே, ஒன்னும் சங்கதி இல்லாம போச்சே.
ஆனா உனக்கு பிள்ளை பிறந்த வெள்ளாட்ட புழுக்க.
கேவலப்படுத்துறா, கேவலப்படுத்துறாடே.
தங்கச்சி என் உசுறு ஓது ஓடியாத்தா.
அம்மா
தாயே,
டேய் இந்தடி சும்மா நோண்டிட்டு இருக்க கூடாது புருஷனை. போனா போதும் விட்டு கொடுத்தா பண்ணிட்டு இருக்க.
தங்கச்சி
அம்மா வாடா.
நான் புருஷன்கிட்ட போகவே மாட்டேன்.
ஏன்டி
மனசுல
ஓ மனசுல பாட்டு தான்
இருக்குது,
ஏ மனசுல கேட்டுதான்
கேட்டுதான் தவிக்குது.
நீ என்ன வச்சு பாட மாட்டியா, உன் நெஞ்ச தொட்டு ஆடும் ராசையா,
மனசில்
இதையான் உனக்கு அதிலே எனக்கு ஒரு ஈடனே ஒரு
மனசுல பாட்டு தான் இருக்குது,
இருக்கு. ஏ மனசுல
கேட்டுதான் தவிக்குது.
பாட்டால புள்ளி வச்சு பார்வையில கிள்ளி வச்சு பூத்திருந்த என்ன சேர்ந்த தேவனே, போடாத மேடு ஒண்ணு போடவன்னு சங்கதிதான் நாலு நீங்க நாலு வார்த்த ராசனே, நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க இங்கு வாழணும், சொல்லாத பாட்டு சொல்லி காலமெல்லாம் வாழணும், உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணிமனோ தேடும் தத்தளித்தேடு கண்ணி தோணா. ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது, ஏ மனசுல கேட்டுதான் நீ பாடும் கானம் வந்து நிம்மதிய தந்ததையா, போன வழி பார்த்து கண்ணு மூடல, தூங்காத காத்து இல்ல நெஞ்ச தொட்டு போனதையா, நாடு நீங்க நாலு வாத்த ராசனே, உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான், என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்கதான், உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணிவனோ வாடும், சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும்.
போடே ஓ மனசுல பாட்டு தான் இருக்கு, ஓ மனசுல கேட்டுதான் தவிக்குது.
நீ என்ன மட்டும் பாட கோயிலுதான், நான் உன்னை எண்ணி ஆடும் மயிலுதான்,
பாட மாட்டியா மனசில்
இசைதான் உனக்கு அதிலே எனக்கு ஈடனே ஒரு மனசுல பாட்டு தான் இருக்குது, என் மனசுல
மனசுல கேட்டுதான்
தவிக்குது.
மங்களகரமா இருக்கணும். அண்ணா வணக்கம்ண்ணா.
87 வயசுக்கு நல்லா இருக்கு.
87 வயசுக்கு
அதுக்கப்புறம்
போதும் போதும், அதுக்கப்புறம் என்ன பிடுங்க போறியா?
அண்ணா.
நாத்தனா வணக்கம். நாத்தனா
92 வயசுக்கு நல்லா இருக்கு.
என்னது நாத்துனாவா?
அண்ணா இவங்க என்ன நாத்தனாங்கிறாங்க, எப்படி நாத்தனா ஆகும்?
நாத்தனா இவர்
அம்மா உங்க அண்ணன் ஒரு நாள் தண்ணியை போட்டு போட்டு
நாத்தனாதான் எனக்கு. இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
எதை ஏத்துனாரு?
என்னத்தை ஏத்துனாரு?
என்ன தண்ணி ஏத்துனாரு?
அது வளகாப்புக்கு உருளைக்கிழங்கு மூடை ஏற்றினேன்.
அப்புறம் அதனாலயா நாத்தனா வரும்?
அது சென்னையாக இருக்குமா,
எப்பயுமே அதுவே பார்க்காத
மாசமா இருக்கா?
பிரச்சனையாக இருக்குமா இருமா. அது அண்ணே ஒரு நாள் தாயம் போட்டேன், எப்படியோ இரு தாயம் விழுந்துருச்சு.
இருக்கு. இரு தாயம்மா, ஒரு தாயம் இங்க இருக்கு, இன்னொரு தாயம் இங்க.
அது ஒரு தாயம், அதுக்கு வயிற்றுல வளர்றது ஒரு தாயம்.
இவங்களுக்கு புள்ள பிறக்க போகுதா?
ஏன் ஓ முகரைக்கு பிறக்கும்போது
அண்ணே என் முகரைக்கு என்னன்னு
ஆயிருந்தா இருந்தாலும் உன்னுடைய நாத்துனா நீ தான் நல்லது மட்டும் பார்க்கணும்.
அதனால இவங்களுக்கு புள்ள பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
எல்லாம் அவங்க அண்ணனை மாதிரி தான் இருக்கும்.
ஐயோ
அண்ணா உங்களை மாதிரி இருக்குமாம்ல.
அப்படியே கொண்டுட்டா பாரு, அப்படியே எடுட்டு முண்டை.
ஐயோ, எருத்தடிச்ச காக்கா மாதிரி
அப்ப குழந்தை பிறந்தா என்ன பேர் வைப்பீங்க?
நக்குன்னு வைப்பேன்.
என்னப்பா சக்கா நக்கா?
பஞ்சாமிரத்தை
அப்பா வந்து உங்கள்ட்ட என்ன விவரம் சொன்னாரு?
அம்மாட்ட போய் சொன்னாரு,
அண்ணே
அப்பா நம்மளை கண்ணும் கருத்தமா பறவை வேட்ட சொல்லியிருக்காரு.
பறவை விரட்டுமா?
வேட்டுத்தா இன்னும் நம்ம போயிடுவோம்.
பறவை போனா பாப்போம். ஆலோலம்
வரவ போலையில கல்லெடுத்துக்கிட்டு எரிவோம்.
எங்க கல்லை கொண்டு அடிக்க கூடாதா? ஆலோலம் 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 ஆலோலமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலம்.
போடுறா
என்ன அண்ணங்க தரக்கல
அங்க போய் தொண்டை இங்க அழகான.
உங்களை யார் யா சாமி அடி அடிக்க சொன்னது? ஐயோ, என் முண்டாடிக்கு சாமி வந்துருச்சு.
ஐயோ சாமி நிப்பாட்டு, எப்படியாவது நிப்பாட்டுங்க அத்தான். அவளுக்கு என்னமோ இழுத்து தந்தாப்புல கிளம்புதுப்பா. இந்த நேரத்துல கிளம்ப கூடாதே.
என்ன சாமி யாரையும் முட்டை கோசனா இருக்கு. இவா ஆத்தா, உன் பிள்ளைய தெரியா செஞ்சா நீ தான் மந்தி. என்னத்தா டைலாக் மறந்துச்சு. வந்தது யாருத்தா? வந்தது யாரு?
என்ன சாமி சிரிக்குது?
யாருன்னே தெரியலையா?
ஏய் இந்தடி எடுவட்டோல என்ன சிரிக்கிற? யார் வந்தது?
உன் பிள்ளை வந்துருச்சுதா.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
ஆளலம் சோ ஆளலம்.
உள்பாடை கிடைக்காம பாரு, டிவி ரிமோட்டு கவரை கடிச்சு.
தயவு செய்து சேலையை தூக்கிறாரு, உன் காலை பார்த்தாவே பயமா இருக்குது. ஏண்டி ஏய் இந்த அடிக்க வாடி. ஏண்டி பொம்பளைன்னா உள் படணும்னு கட்டணுமே, கட்டுறது இல்லையா நீ? ஏண்டி என்ன அவுத்து விட்ற காலம் மாதிரியே தெரியுறியே.
அத்தி என்னமோ 8 வருஷம் அம்மா.
உன்னை மாதிரிலாம் வச்சுக்கிட்டு ஓர வஞ்சம் பண்ண மாட்டேன்.
போய் தலைமை.
இருக்கிறத நல்லா பார்த்துட்டு போறாங்கன்னு.
அண்ணா
ஹலோ தங்கச்சி, என்ன விரட்டினாலும் பரவாயில்ல போல.
என்ன பண்ணணும் அண்ணா? நான் ஆளுக்கு ஒரு பக்கம் நிற்போம்.
இங்கே பஸ்ஸுக்கா?
இல்லைங்கண்ணே, காவல் காக்க.
காவலுக்கா?
நீங்கள், நான் மேலே நிற்கிறேன், நீங்கள் கீழே நின்னுங்க.
ம், ஹெல்மெட் போட்டுக்கிறேன்.
எதுக்கு?
நாத்தனா, நீங்க மேல நிக்கிறீங்களா?
ஆமாம்,
அப்ப நான் கீழே நிக்கிறேன்.
ஏய் என்ன செய்ய போற கேளு.
கீழே நின்று
என்ன எதை
பாப்பேன் என்னென்ன வருது என்னென்ன போகுது.
நீ பாக்குறதோட சரி.
ஆலோ ஜாபோ வள்ளி போல, வள்ளி போல. வள்ளியா நடித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது துவரங்குறிச்சி.
ஆலோலோ ஆலோலோ
இந்த கீரை முட்டைக்கு துண்டு போடாதீங்க, இவ திருந்த மாட்டா ப்ரோ. இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது துவரங்குறிச்சி ரேணுகா தேவி அவர்களுக்கு புன்னடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள் கிளாப்பட்டி கிராமத்தார் சார்பாக. டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் எனது அன்பு தங்கச்சி அனிதா அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார். இங்கே ஐயா கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி சரியா, அவர் லேசாகிடுச்சு, புத்தியாச்சேன்னு தெரிய வரோம். உனக்கு 2 லைன் பாடனா தானே? சரி சரி வா போ.
எங்களுக்கெல்லாம்
என்ன பெரிய பட்டிமன்ற பேச்சாளர். போதும் விடு.
நான் சொல்லாம போக மாட்டேன்.
அன்பிருந்து சரி,
எங்களுக்கெல்லாம்
உனக்கெல்லாம் எங்களை போட்டாச்சு ப்ரோ.
ஏன்னா மொத்தமாக ஒன்று சேர்க்கணும்டா.
சேருங்க வாண்டி.
காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும் இந்த உண்மையை.
ஆனால் அதுக்கு வாசிக்கிற வர நீ மிகப்பெரிய. நீங்கள் பாடுங்க மேடம்.
பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் ஆனால் உன்ன மாதிரி அவசாரிப்பே யாருமே இல்லை.
கிளாப்பட்டி கிளாப்பட்டி.
ஏன்
எப்ப பாரு அங்கேயே தான் பார்த்துக்கிட்டு இருப்ப. என்ன மச்சான்? சே, கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும்
கவுரு போட்டு நிற்க போறியா?
கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி MKR அன்பாலயத்தின் நிறுவனர் MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் இந்த உலகத்துக்கு எங்கள் முகத்தை எல்லாம் காட்டக்கூடிய அன்பு தம்பி காடமங்கலத்தை சேர்ந்த முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்தவர். ஒரு துண்டு தானா?